அன்பு உறவுகளே, வணக்கம். உலக முருக பக்தி இயக்கத்தில் மயூர வாகன சேவன பூஜை புதியதாக முதன் முதலாக பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளால் தோற்றுவிக்கப்பட்டது. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் காலத்திற்கு முன்பு மயூர வாகன சேவன பூஜை நடைமுறையில் இருந்ததே இல்லை. உலக முருக பக்தி இயக்கத்தில் மிகப்பெரிய அருள் தாக்கத்தை இன்றைய தினம் ஏற்படுத்தி வருகின்ற மயூர வாகன சேவன பூஜை தோன்றிய அந்த தெய்வீக உண்மை சம்பவத்தை இப்பொழுது நாம் காண்போம். பாம்பன் சுவாமிகள் சென்னையில் வாழ்ந்த காலம் அது. 27/12/1923 தேதி மதிய நேரம். பாம்பன் சுவாமிகள் தாம் தங்கியிருந்த வைத்தியநாத முதலி தெருவிலே இருந்து புறப்படுகிறார். லிங்கச்செட்டி தெருவுக்கு செல்லுகிறார். திரும்பி வருகின்ற பொழுது மிக நீண்ட தெருவான தம்புச்செட்டி தெருவின் நடுப்பகுதியில் ஓரமாக நடந்து செல்லுகிறார். அப்பொழுது குதிரை வண்டி ஒன்று தென் திசையிலே வேகமாக வந்தது. கண் இமைக்கும் நேரம்தான் அந்த குதிரை வண்டி பாம்பன் சுவாமிகள் மேலே மோதியது. பாம்பன் சுவாமிகளை கீழே தள்ளிவிட்டது. கீழே விழுந்துவிட்ட பாம்பன் சுவாமிகளுடைய இடது கணைக்காலின் மேலே வண்டியினுடைய சக்கரம் ஏறி இறங்கிவிட்டது. கால் எலும்பு முறிந்து போனது. ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. அப்பொழுது அந்த தம்புச்செட்டியிலே இருந்த பொதுமக்கள் அனைவரும் பாம்பன் சுவாமிகளை நோக்கி ஓடோடி வந்தார்கள். சுவாமி சுவாமி என்று கண்ணீர் விட்டு அழுதார்கள். கூட்டத்தில் இருந்து ஒருவர் சுவாமிகளை பார்த்து, சுவாமி எங்கு தங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என கேட்கிறார். அதற்கு சுவாமிகள், யான் எந்த கருத்தும் இப்பொழுது கூற மாட்டேன், உங்களுடைய நினைப்பின்படி எதுவோ அதை செய்யுங்கள் என கூறிவிட்டார். பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானின் திருவடி மலர்களை சிந்தித்தவாறு அமைதியாகவே இருந்து விட்டார். கூட்டத்தில் இருந்த ஒருவர் உடன் செல்ல குதிரை வண்டியில் சுவாமிகளை படுக்க வைத்து சென்னை அரசு பொது மருத்துவமனையை அடைகிறார்கள். அந்த பெரிய மருத்துவமனையின் தரைப்பகுதியில் அமைந்த மன்றோவார்டு 11ஆம் எண்ணுள்ள படுக்கையிலே மருத்துவ சிகிச்சைக்காக பாம்பன் சுவாமிகள் அனுமதிக்கப்படுகிறார். பாம்பன் சுவாமிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என்ற அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடனேயே பல அன்பர்கள் மருத்துவமனைக்கு விரைந்து வந்தார்கள். திருவல்லிக்கேணியிலே வாழ்கின்ற சின்னசாமி பிள்ளை என்கிற சுப்பிரமணியதாசரும் அவரது துணைவியாரும் விரைந்து வந்து சுவாமிகளை பார்த்து, சுவாமி, மூலமந்திரத்தை எங்களுக்கு உபதேசித்த தவப்பேரே, நாங்கள் என்ன செய்வோம் என்ன செய்வோம் என அழுதார்கள். இந்த தம்பதியர்தான் பாம்பன் சுவாமிகள் மருத்துவமனையில் இருந்தபொழுது உணவும் பழமும் பாலும் கொடுக்கக்கூடிய பேற்றினை பெற்றவர்கள். சுவாமிகள் கால் எலும்பு கூடி வர வேண்டும் என பிரார்த்தனை செய்து சிவசங்கர தம்பிரான், ஞானசாகர முதலியார், சின்னசாமி ஜோதிடர் என்கிற சுப்பிரமணியதாசர். இந்த மூவரும் தினமும் சண்முக கவசத்தை பாராயணம் செய்து வந்தார்கள். இந்த மூவரில் சுப்பிரமணியதாசர் மிகுந்த உறுதியோடும் நம்பிக்கையோடும் இரவும் பகலுமாக சண்முக கவசத்தை பாராயணம் செய்யக்கூடிய தன்மைக்கு வந்துவிட்டார். அதை பாம்பன் சுவாமிகள் பதிவு செய்கிறார்கள். இந்த மூவரில் அல்லிக்கேணியான் மாவுரம் கொண்டு நீடு வழங்கினான் என்கிறார் பாம்பன் சுவாமிகள். என்ன சொல்லுகிறார்? இந்த மூவரில் சுப்பிரமணியதாசர், அவரை அல்லிக்கேணியான் என்று சொல்லுகிறார். அல்லிக்கேணியில வாழ்ந்தவர் அல்லவா, ஆகவே அல்லிக்கேணியான் என்றால் அது சுப்பிரமணியதாசர் தான். அந்த சுப்பிரமணியதாசர் மிகுந்த உறுதியோடும் நம்பிக்கையோடும் சண்முக கவசத்தை பாராயணம் செய்து வந்தான். நீடு வழங்கினான் என்றால் தொடர்ச்சியாக செய்து வந்தார் என்று பொருள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சுப்பிரமணியதாசர் சண்முக கவசத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து வருகின்ற பொழுது ஒரு நாள் ஏரகத்தேவன் என்றால் இரு முழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க என்கிற சண்முக கவசத்தினுடைய எட்டாவது பாடலின் வரிகளை ஓதுகின்ற பொழுது சுவாமிகளுடைய முறிந்து போன கால் எலும்புகளை இரண்டு வேல் முனைகள் இணைத்தவாறு நிற்பது போல, சுவாமிகளுடைய காலின் அடியிலே ஒரு வேல் முனை தாங்கி நிற்பது போல சுப்பிரமணியதாசருக்கு தரிசனமாகிறது. அற்புதமான காட்சி, அற்புதமான காட்சி. முருகன் காட்டுகின்ற இந்த அற்புத காட்சியை கண்டு மைமறந்தார், பரவசமடைந்தார் சுப்பிரமணியதாசர். இந்த செய்தியை பாம்பன் சுவாமிகளோடு பகிர்ந்து கொள்ளுகிறார். அடுத்த தினமும் அதே போன்ற ஒரு காட்சி. அந்த எட்டாவது பாடலுடைய முதல் இரண்டு வரிகளை பாராயணம் செய்கிற பொழுது அற்புதமாக அந்த வேற்படையினுடைய காட்சி காண்கிறார். பாம்பன் சுவாமிகள் இந்த அற்புத காட்சியை குறித்தும் பதிவு செய்கிறார் தமது அசோகசாலவாசம் பாடலிலே. பாம்பன் சுவாமிகள் சொல்லுகிறார், கேளுங்கள். செய்யும் தொழில் ஜோதிடமாக இருந்தாலும் இறைவனை சிந்தை செய்யும் தவமுடைய சுப்பிரமணியதாசர் சுவாமிகளின் கால் எலும்பு முறிந்து நன்கு கூடும் நாள் வரையில் வேல்படையின் அருட்காட்சியை தினமும் கண்டு தொழுது மகிழ்ந்தார் என்கிறார் பாம்பன் சுவாமிகள். கால் முறிவு ஏற்பட்ட 11ஆம் நாள், அதாவது 6/1/1924 மார்கழி 22ஆம் நாள் வளர்பிறை பிரதமை திதி அன்று மாலை நேரம் மருத்துவமனையில பாம்பன் சுவாமிகள் தமது படுக்கையிலே படுத்தவாறு இருக்கிறார். இரவு நெருங்குகின்றது. அப்பொழுது மருத்துவமனையின் மேற்கு திசையில இரண்டு மயில்கள் மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக தோகையை அழகாக விரித்து நடனம் செய்தன. அதிலே ஒன்று பெரிய மயில், மற்றொன்று சிறிய மயில். பெரிய மயில் தன் தோகையை நல்ல வட்டமாக விரித்தது, வானத்தை மறைத்தது. அம்மயிலின் இடது பக்கத்திலே இருந்த சிறிய மயில் அந்த பெரிய மயிலோடு இணைந்து இரண்டு மயில்களும் திரும்பவும் அற்புதமாக நடன காட்சியை நிகழ்த்தின. திருக்கூத்து தரிசனத்தை பாம்பன் சுவாமிகளுக்கு காட்டி அருளியது. அந்த மயில்களுடைய கால்கள் நிலத்தில் படவில்லை.
அந்த மயில்கள் பொன்னிறமும் ஒப்பற்ற பச்சை நிறமும் பொருந்தியதாக காட்சியளித்தன என்கிறார் பாம்பன் சுவாமிகள். பிறகு சூரியன் மேற்கு திசையிலே மெல்ல மெல்ல மறைவதைப் போல மயில்களுடைய நடன காட்சி மறைந்து போயிற்று என்கிறார் பாம்பன் சுவாமிகள். இந்த திருக்காட்சியை கண்ட பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் உள்ளமெல்லாம் குளிர்ந்து பேரின்பத்தில் திளைத்தார். இரு கைகளையும் தலைமேல் கூப்பி வணங்கினார். இந்த தெய்வீக அருட்காட்சி மீண்டும் எப்பொழுது எமக்கு நிகழும் என்ற எண்ணத்தில் பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானுடைய திருவருளை சிந்தித்து அழுது கண்ணீர் பெருக உருகினார். ஒரு நாள் தம்மோடு சக்க செவேல் என்ற ஒரு குழந்தை படுத்திருப்பதை கண்டு மிகவும் மகிழ்கிறார். படுக்கையிலிருந்து எழுவதற்கு முயற்சி செய்கிறார். அந்த குழந்தை மறைந்து போகிறது. எல்லாமல்ல எங்கும் நிறைந்த பரம்பொருளாம் முருகப்பெருமானே, குமார பரமேஸ்வரனே குழந்தை வேலனாக வந்து நமக்கு காட்சி அளித்தான் என்று நினைந்து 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 உருகி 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 கண்ணீர் பெருக்கினார் பாம்பன் சுவாமிகள். இந்த சூழ்நிலையில்தான் மருத்துவ வல்லுநர்கள் அப்பொழுது எடுக்கப்பட்ட சுவாமிகளுடைய கால் எலும்பு முறிந்த அந்த பகுதியை எக்ஸ்ரே படம் எடுத்து பார்க்கிறார்கள், ஆய்வு செய்கிறார்கள். அந்த ஆய்விலே ஒரு வியக்கத்தக்க செய்தியை அவர்கள் பார்க்கிறார்கள், ஒரு நிகழ்வை பார்க்கிறார்கள். என்ன என்றால், சுவாமிகளுடைய முறிந்து போன கால் எலும்பு ஒன்றாக பொருந்தி இருப்பதை கண்டு வியந்தார்கள், மகிழ்ந்தார்கள். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்காமலேயே முருகப்பெருமானுடைய பேரருளாலே முறிந்து போன கால் எலும்பு பொருந்தி இருப்பதை பார்த்து இது ஒரு தெய்வீக அற்புதமே, தெய்வீக அற்புதமே என்று வியந்து போனார்கள் மருத்துவர்கள். கால் எலும்பு பொருந்தி விட்டது. பாம்பன் சுவாமிகள் எங்கே மருத்துவமனையை விட்டு வெளியே சென்று விடுவாரோ என்று கருதி முருகப்பெருமான் என்ன செய்கிறார்? இன்னும் 15 நாட்களில் கால் புண் ஆறிவிடும், அதுவரையில மருத்துவமனையிலிருந்து போகக்கூடாது என்று சுவாமிகளுடைய செவிகளும் உள்ளமும் குளிருமாறு முருகப்பெருமான் வானிலே அசரீரியாக வெளிப்படுத்தினார். முருகப்பெருமானுடைய அருள் ஆணையின்படி பாம்பன் சுவாமிகள் அதுவரையிலே காத்திருந்தார். அந்த மருத்துவமனையிலே பெரிய அதிகாரியாக பணியாற்றிய ஒரு ஆங்கில பெண்மணி சுவாமிகளிடம் சென்று, எல்லா மக்களும் விரும்பி உண்கின்ற உப்பை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள், ஆனாலும் உங்களுடைய முறிந்த கால் எலும்பு கூடியிருப்பதும் உங்களுக்கு வாழ்நாள் நீண்டிருப்பதும் எங்களுக்கு பெரிய வியப்பாக உள்ளது சுவாமி, பெரிய வியப்பாக உள்ளது, அதிசயமாக உள்ளது என்று அன்போடு கூறி அவரை வணங்கினார். மருத்துவர்களும் உதவி செய்தவர்களுக்கும் நன்றி கூறினார். அவர்கள் சிறப்புடன் வாழ்க என முருகப்பெருமானை வேண்டினார் பாம்பன் சுவாமிகள். மருத்துவமனையை விட்டு நீங்கிய பாம்பன் சுவாமிகள் புதுப்பாக்கத்தில் உள்ள குழந்தைவேல் முதலியார் வீட்டிற்கு சென்று தங்குகிறார். 2 மாதங்களுக்கு பிறகு நம்புலையர் தெரு 39ஆம் எண்ணுள்ள பி. ஜெகநாத முதலியார் வீட்டின் மேல் மாடிக்கு சென்று தங்குகிறார்.
சென்னை மற்றும் பிற இடங்களிலிருந்து அன்பர்களும் அடியார்களும் திரள் திரளாக திரள் திரளாக நம்புலையர் தெருவிற்கு வந்து சுவாமிகளை தரிசனம் செய்து மகிழ்ந்தார்கள். இந்த நம்புலையர் தெரு வீட்டில்தான் அசோக சாலவாசம் என்ற 80 பாடல்கள் கொண்ட அற்புதமான ஒரு நூலை அருளினார்கள் பாம்பன் சுவாமிகள். இந்த நூலில் தமக்கு ஏற்பட்ட கால் எலும்பு முறிவு, சண்முக கவச பாராயண மகிமை, மயில்களுடைய நடனக் காட்சி, குழந்தை வேலனாக முருகப்பெருமான் காட்சி தந்தது என அனைத்து அற்புதங்களையும் விரிவாக நமக்கு தெரிவிக்கின்றார் பாம்பன் சுவாமிகள். இந்த நம்புலையர் வீட்டு தெருவில்தான் 6வது மண்டலமாக திகழ்கின்ற ஸ்ரீமத் குமாரசுவாமியம் பாடல் தொகுப்பையும் சுவாமிகள் நிறைவு செய்கிறார்கள். இந்த வீட்டில்தான் பாம்பன் சுவாமிகள் குக சாயுச்சியமும் அடைந்தார்கள். சென்னை அரசு பொது மருத்துவமனையில் மயில்கள் நடமாடிய காட்சி பாம்பன் சுவாமியுடைய உள்ளத்தில் அருள் அதிர்வுகளை ஏற்படுத்தியது. அதன் விளைவுதான் முருகப்பெருமானின் கருணையை போற்றும் வகையில் மயூர வாகன சேவன பூஜையை பாம்பன் சுவாமிகள் தோற்றுவித்தார். தோற்றுவித்தது மட்டுமல்ல, அந்த பூஜை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டியும் உள்ளார். அதனை இப்பொழுது நாம் காண்போம். பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் உள்ளத்தில் நீங்காத இடம்பெற்றுவிட்டது மயூர வாகன திருநடன காட்சி. முருகப்பெருமான் இக்காட்சியை நிகழ்த்திய மார்கழி மாதம் வளர்பிறை பிரதமை திதி நாளன்றும் அதற்கு அடுத்த நாளன்றும் ஆண்டுதோறும் நன்றியோடு மயூர வாகன சேவன பூஜை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து பூஜை எவ்வாறு செய்திட வேண்டும் என்ற விதிகளை அமைத்து வில் சாசனம் எழுதி பதிவும் செய்துவிட்டார் பாம்பன் சுவாமிகள். தாம் ஏற்படுத்திய மகா தேஜோ மண்டல சபையிடம் அதற்கான மூலதனத்தையும் பூஜை பொருள்களையும் ஒப்படைத்தார். பதிவு செய்த வில் சாசனத்தையும் ஒப்படைத்தார். வில் சாசனத்தில் மயூர வாகன சேவன பூஜை எவ்வாறு நிகழ்த்தப்பட வேண்டும் என்பதை சுவாமிகள் எழுதியிருக்கிறார்கள். அதை உங்களோடு நான் இப்பொழுது பகிர்ந்து கொள்கின்றேன். மார்கழி மாசத்து பூர்வபட்ச பிரதமையதோறும் ஏற்படக்கூடியதுமான மயூர வாகன சேவனம் என்னும் திருவிழா அல்லது பூஜையை டிரஸ்டிகள் வருஷந்தோறும் நடத்தும் காரியம் சொல்லிய பிரதமையிலும் அடுத்த தினத்திலும் அவசியம் நிகழத்தக்கது. அந்த நிகழ்ச்சி நான் நடத்தினது போல மிக சிறப்பாக நடைபெற வேண்டும். விவரம் இங்கே தெரிவிக்கின்றேன். இந்த திருவிழாவில் விமானத்தின் மீது விக்கிரகம் இருத்தி வெளியே தூக்கிச் செல்லக்கூடாது, படம் தூக்கிச் செல்லக்கூடாது. 2 கோழிக்கொடிகளுக்கும் வேல்களுக்கும் வஜ்ராயுதத்துக்கும் பூமாலைகள் சார்த்தப்பட்டு சந்தன தூப தீப உபசாரங்களோடு நல்ல வாத்தியங்களோடும் தோத்திரங்களோடும் நன்றாக அலங்கரிக்கப்பட்ட வீதியில் அடியவர் கூட்டத்தோடு அவை பவனி வந்து இருப்பிடம் அடையத்தக்கன. குடை, ஆலவட்டம் முதலியன கூட செல்ல வேண்டும்.
குமாரஸ்தவமும் அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழும் என்னுடைய பாடல்களுமே வீதிகளில் இசை பொருந்த பாடத்தக்கன. தாசிகள் நடனமும் அதற்குரிய மேலதாளங்களும் உபயோகிக்கக்கூடாது. தீவட்டிகளும் மத்தாப்புக்களும் வானங்களும் குறைவின்றி நிகழத்தக்கன. 20 தீவட்டிகளுக்கு குறையக்கூடாது என்பது எனது அபிப்பிராயமாகும். இருப்பிடத்திலே மயூரவாகன பரமன் படத்தை பூமாலைகளால் அலங்கரித்து விடியும் வரையிலும் சண்முக சகசிரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். ஸ்ரீமத் குமாரசுவாமியத்தில் உள்ள அசோக சாலவாசம் படித்தல் வேண்டும். அருட்பெரும் கடலின் மகிமைகளை குறிப்பாக எடுத்து சொல்லுவதால் அசோக சாலவாசம் கட்டாயம் படிப்பது அவசியமாகும். அடுத்த தினம் ஆண்டவன் அடியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் நல்ல அன்ன ஆகாரமும் பால் கலந்த மதுரபானமும் குறைவில்லாமல் கொடுத்து உபசரிக்க வேண்டும். பகவானை முன்னிட்டு பகவானை பூஜிக்கும் ஞான பூஜையாக அனுசரித்து நடப்பனவே இந்த காரியங்கள் என யாவரும் எண்ண வேண்டும். அவ்வாறு எண்ணி இந்த திருவிழாவை பெரிதும் அபிமானித்து நடந்து நாளை ஒப்பு கொடுப்பார். என்னையும் என்னை ஆட்கொண்டு அருளிய குமார பகவானையும் நன்றாக நம்பினவர்கள் ஆகிறார். ஆதலின் அவர்களுக்கு எல்லா நன்மையும் உண்டாகும்படி இறைவன் அருளை சிந்திப்பவனாயினேன். மற்றொரு இடத்தில் பாம்பன் சுவாமிகள் குறிப்பிடுகிறார்கள், என்னால் ஏற்படுத்தப்பட்ட மகா தேஜோ மண்டல நியமனமும் மயூர வாகன பூஜையும் சூரிய சந்திரர் இருக்கும் வரையிலும் வருஷந்தோறும் நடைபெற வேண்டுமென்பது எனது விருப்பம். மேற்கண்ட விஷயத்தில் கோற்றாரும் அதிகாரிகளும் எல்லாவித உதவியையும் செய்து என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டுமென்று கேட்டுக்கொள்கின்றேன். இங்கனம் குமரகுருதாச சுவாமிகள். அன்பு உறவுகளே, பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்திருந்தால் இந்த மயூர வாகன சேவன பூஜை எவ்வாறு நிகழ்த்தப்பட வேண்டும் என்பதை எவ்வளவு அழகாக, தெளிவாக, உறுதியாக நமக்கு வழிகாட்டி இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிற பொழுது வியப்பாக இருக்கிறது. நம்மிடம் எவ்வளவு நம்பிக்கை வைத்து இருக்கிறார் என்பதை எண்ணுகிற பொழுதெல்லாம் பாம்பன் சுவாமிகளுடைய திருவடிகளை பற்றி நாம் போற்ற வேண்டும் என்று தோன்றுகிறது. முருகப்பெருமானிடம் நேரடியாக உபதேசம் பெற்ற பெருமைக்குரிய பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானை பலகாலும் கனவிலும் நனவிலும் தரிசனம் செய்த பாம்பன் சுவாமிகளுடைய திருவடிகளை நாம் தஞ்சமடைவோம், வணங்கி மகிழ்வோம். முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்று எல்லா நலன்களையும் பெற்று வாழ்வோம். இதுவரையில் உங்களோடு பகிர்ந்து கொண்ட என்னுடைய இந்த சொற்பொழிவுக்கு ஆதாரமாக அமைந்தது பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த அசோக சாலவாசமும் அவர் பதிவு செய்து வைத்த வில் சாசனமும் தான் ஆதாரமாக அமைந்தது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இது போன்ற பல அரிய தகவலோடு விரைவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.